الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد قال الله تعالى في كلامه القديم لا تنال البر حتى تنفقوا مما تحبون إلى آخر الآية شكيكم من من مريات الكبرتانة ميلانا بريوركلي فاسد الكبرية அருமை நாயகம் செல்வதாகுமார் செல்லம் அவர்களின் நல்வாக்கியங்கள் நிறைந்த மட்டுமாடுகிற இது காலம் வரை வகுப்ப வாரியம் என்பது முஸ்லிம்களின் வசம் இருந்தது அதற்கென ஒரு இஸ்லாமிய அமைச்சர் அந்த கொழுவிலே முஸ்லிம்கள் ஆவண்கள் போன்றவர்கள் இடம்பெற்றிருந்த அந்த ஒரு வக்குவாரியத்தை இப்பொழுது மத்திய அரசு ஒரு நாற்பது மசோதாக்களை அதை இணைத்து அது நம்முடைய கையை விட்டு போவதற்கு மாவட்ட ஆட்சி தலைமையகத்தில் அது செல்வதற்கான பல்வேறு வழிகளை அதை ஏற்படுத்தியுள்ளது யதார்த்தமாகவே பவரில் உள்ளவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் தங்களுக்கு கீழ் உள்ள மக்களில் யார் இப்படியாக இருப்பார்களோ சிவான் என்றாக அது வேறு சட்டங்களில் தலையிற்கு ஏதேனும் பண்ணுவது என்பது பண்ணுவது என்பது ஒரு அதிகார வர்க்கத்தின் செயல்பாடு இந்த நேரத்தில் நாம் சென்ற ஒரு விழிப்புணர்வை கையாள வேண்டும் வாரியம் என்பது வக்ஃபு என்பது எப்படி வந்தது என்பதை கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஏற்கனவே நாம் சென்ற வருஷம் ஒருமுறை வக்ஃபு வந்த விதம் என்கிற காலையில் பேசியிருக்கிறோம் என்றாலும் இப்பொழுது அவசியத்தை கருத்தில் கொண்டு எப்படி வந்தது அதற்கான வாரியம் எப்படி எப்பொழுது அமைக்கப்பட்டது உள்ள அந்த நிபந்தனைகள் எவ்வளவு கசப்பானதாக இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய பெரியவர்களே அல்லாஹான அருமை நாயகும் செல் அல்லாஹோ அரையோ செல் அவர்களும் முஸ்லிம்களின் வாழ்வில் ஒரு அர்த்தம் கிடைப்பதற்கு திருப்தியோடு வாழ்ந்து மறைவதற்கு ஏற்படுத்திய ஒரு அமல்தான் தான் பொருளாதார தர்மம் பிறருக்கு நாம் கொடுப்பது அது எப்படி வேண்டுமானாலும் கொடுப்பலாம் கொடுக்கலாம் சக்காத்தினுடைய தோற்றத்தில் கொடுக்கலாம் தர்மத்தினுடைய தோற்றத்தில் கொடுக்கலாம் தர்மங்களிலேயே மிகச் சிறந்த தர்மம் என்பது வகுப்பு என்னும் தர்மம் காரணம் இது வந்து சொதக்கத்தம் ஜாதியம் இது ஒரு நிரந்தர தர்மமாகத்தான் பார்க்கப்படுகிறது ஒருவர் பசி பசி என்கிறார் அவருக்கு நாம் உணவு பொருட்களும் வாங்கி திருக்கிறோம் என்றால் அந்த உணவை பற்றலும் அவருடைய பசியை அப்பொழுதே தீர்த்து வைக்கும் இங்கே அடுத்த வேளைக்கு அவர் என்ன செய்வார் என்பது அந்த அவருக்கு தான் தெரியும் ஒருவர் செலவுக்கு பணம் வேண்டும் என்கிறார் அவருக்கு நாம் ஆயிரம் இரண்டாயிரம் தருகிறோம் என்றால் அது ஓரிரு நாளும் தீர்ந்து போய்விடும் இது யதார்த்தம் இதுபோல உள்ள தர்மங்களிலேயே அவருக்கு நீண்ட காலம் பயன் பெறும்படியான பயன் கிடைக்கும்படியான ஒரு தர்மம் தான் போன்ற சதக்கத்தோட

நீங்கள் விரும்புகிற ஒன்றை விருப்பமே ஒன்றை கொடுப்பது அதுவும் கருதப்படும் ஆனாலும் நாம் விரும்புகிற நமக்கு இஷ்டமாக இருக்கிற நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்கிற ஒன்றை அல்லாவுடைய பாதையில் நீங்கள் செலவழிக்கிற வரை உங்களில் ஒருவர் நன்மையை முழுமையான பரிபூர்ணமான நன்மையை பெற்றுக் கொள்ள மாட்டீர்கள் என்று அல்லாஹூ தாலா வசனம் இருக்கிறார் அந்த உங்களுக்கு விருப்பமான ஒன்றை அப்படின்னு சொன்னாங்க ஒரு சாவி நேர சூழலாட்ட வந்தாங்க யார சூழல்லா அவர் அபூத் அவருடைய பெயர் அவருக்கு மதீனாவிலே நிறைய தோட்டங்கள் பெயர்ந்த தோட்டங்கள் உண்டு தமிழிடத்தில் வந்து சொல்வார் யார சொல்லலாம் என்னுடைய தோட்டங்களிலேயே பைரோ உண்மையும் பார்த்துதான் பெருமாநாள் செல்லா சிவர்களுக்கும் அந்த தோட்டம் ரொம்ப விருப்பம் அப்படின்னா என்ன பொருள் அந்த தோட்டத்தில் சென்று ஓய்வெடுப்பார்கள் அங்கே இருக்கக்கூடிய அங்கே வரக்கூடிய அந்த நீர் சுனைகளிலே நீரை அருந்துவார்கள் முதலாளியின் அனுமதியோடு அபுத்தல் ஆரதி அவருடைய அனுமதியோடு அங்கே இருக்கக்கூடிய பழங்களை பசிப்பார்கள் ஒரு நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு தோட்டம் அகண்ட விரிந்த தோட்டம் நவீனத்தில் வருகிறார் யாரும் சூழலா அல்லாஹ் அல்லா வசனத்தில் இருக்கிறான் நீங்கள் விரும்புகின்ற ஒன்றை அந்த பாதையில் கொடுக்கிற வரை பரிபூர்ணமான நன்மையை பெற அல்லாஹ் வசதரா இருக்கிறான் என்னுடைய சொத்துலயும் ரொம்ப விருப்பமானது இந்த வைரா தோற்றம் இதை நான் முஸ்லீம்களுக்கும் பூச்சி கீழே நம்ப பெருமாள் சொன்னாங்க அவசரமானது உங்கள் சொந்த பந்தங்களில் கஷ்டப்பட்ட நபர்களில் கொலம் இருப்பார்கள் அது இருக்கிறார் நீங்கள் எல்லாமையும் அராபத்தி இதே உங்களுடைய சொந்த பந்தங்களின் பயன்பாட்டில் வையுங்கள் என்று சொன்னார் பொதுமக்களுக்கு தருவது என்பதை கடந்து அதை விட ரொம்ப மேலானது நம்முடைய சொந்தங்கள் ஏழ்மையில் வறுமையில் கஷ்டப்படக்கூடாது இன்னைக்கு நம்ம ஊர்ல இல்ல சில ஊர்களில் சில பழக்கம் இருக்கு சொந்த பந்தங்களை நல்லாவே வாக்கு எடுத்துக்கணும் அவர்களுடைய வருமானங்களுக்கு வழியே ஏற்படுத்தி தரது எப்படியும் போயிட்டு போறாங்க

நான் சம்பாதிச்ச பொருள் இது எனக்கானது என்று நம்முடைய சிந்தனை எங்க ரொம்ப பதிஞ்சிருவோம் என்பதை கருத்தில் ஒன்று கண்மணி நாயகம் சொல்லாதவன் சொல்லுவாங்க நீ சம்பாதிக்கிற பொருள் உன்னுடைய பிள்ளைகளுக்கான பொருள் நமக்கு என்னதான் பொருள் நீ எதை முற்படுத்தினாயோ அல்லாவுடைய பாதி அதுதான் உங்களுடைய பொருள் அங்கேயும் அக்வினுடைய ஒரு சைக்கிளை இருக்கு நீ மறுமையில் போய் நீ முற்படுத்தியதை பெற்றுக் கொள்வாயா இல்லையா அமல்களை முற்படுத்தி இருக்கிறாய் தொழுகை சதக்காவின் வழியாகத்தான் பெரும்பாலும் தருவது வக்வின் வழியாக பெரும்பாலும் இருந்தது இப்படி ஒவ்வொரு காலத்திலேயும் முஸ்லிம்கள் தங்களுடைய திரண்டு சொத்துக்களில் ஒரு பகுதியை நற்காவியங்களுக்கு பள்ளிவாசல் மதரசாக்கள் போன்றவைகளுக்கு முஸ்லிம்களின் பொது பயன்பாடுகளுக்கு வக்பு செய்து வந்தார்கள் தனிநபருக்கு அந்த காலத்தில் வக்பு செய்ய ஆனாலும் கூட ஒரு பெற்ற உபயோகத்திற்கு வந்து அந்த வந்தார்கள் எப்படி அதுக்கு கிணற்றை வாங்கி அதை முஸ்லிம்களுக்கு வக்கம் செய்தார்களோ அதுபோல ஒவ்வொரு காலத்திலும் வக்கம் செய்து வந்தார் ஒரு யூத பாதிரியாக இருந்தார் அவர் பெயர் அவர் நபியின் மீது அவருக்கு ஒரு பெரிய ஏற்பட்டது எனக்கு காரணம் அவருடைய வேதத்தில் உள்ள செய்திகள் அப்படியே முகமது அவருடைய இருந்துச்சு அதனால நவியின் மீது ஒரு பெரிய அவர் முஸ்லீமானார் எப்போ உகந்து போரிங்க முஸ்லீமானார் அவர் முஸ்லீமாகும் போது சொன்னாரு நான் வந்து இந்த போரில் விட்டால் எனக்கு சொத்துக்கள் யாவும் முகமது நபிக்கு சொந்தம் அப்படின்னு பாப்பாசி அவர்களுக்கு சொந்தம் அதே மாதிரி அந்த போர் வரும் இப்ப அந்த சொத்துக்கள் யாவும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தோட்டங்கள் அது நபியினுடைய வசம் வந்து அப்ப நபி சொல்லி சொல்ல அதை என்ன செஞ்சாங்க அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாரும் பொது பயன்பாட்டிற்கு அல்லது எல்லோருக்கும் ஒவ்வொரு தற்காரியங்களுக்கு வழிபாட்டு தலங்களுக்கு வகுப்பு செய்தது போலவே தனிநபர் ஒரு குடும்பம் இப்படியாக கொண்டிருந்தது பிறகு அடுத்தடுத்த காலத்திலே உமையாக்கள் ஆட்சி வந்து உமியாக்கள் என்று சொல்வார்கள் அந்த உமக்களின் ஆட்சிதான் என்பது அமைக்கப்பட்டது நிர்வாகம் தனியாக

ஒரு நல்ல சமூக நலன் கொண்ட அப்புச்சத்தை வந்து சூறையாடி விடாமல் அதில் ஏதேனும் பிறருக்கு மிஸ்யூஸ் பண்ணப்பட்டு விடாமல் யாருக்கு வக்குச்சி அவர்களுக்கு போய் சேர்வதற்கான ஒரு கவனத்தோடு அமைச்சகம் அமைக்கப்பட்டது அதை தொடர்ந்து அந்த வக்வாரியம் என்பது வந்து கொண்டிருந்தது வக்வியினுடைய பிரதான நோக்கம் என்ன தெரியும் எதற்காக வக்குச்சி பட்டதோ அதற்காக மட்டும்தான் பயன்படுத்தும் வேற எதற்கும் பயன்படுத்தப்படாது உதாரணமாக இதிலே நின்று மக்கள் தொழணும் என்பதற்காக அப்படி செய்யப்பட்டால் இது நின்று தொழுது பல சாகரவரை இங்கே தர இடையில திடீர்னு இன்னொரு புதுசா வந்து வாங்குவதற்காக இதை விற்பதோ வருவதோ அப்பு செய்யப்பட்டால் அது லைட் அல்லது வேற எந்த பொருளாக இருந்தாலும் சரி பக்வியினுடைய நோக்கம் தொழுகையாளிகள் பயனடைய வேண்டும் உதாரணமாக அதுவாக ரிப்பேர் ஆகி பழசாக அவரை அங்கே புது பேன் வந்துச்சு என்பதற்காக நாம் இதற்கு ஒரு மூளை வச்சுன்னு சொன்னால் பக்விருடைய நோக்கம் நிறைவேறாது அவருடைய தவறுக்கு நன்மை பேச வப்பு எதுக்காக செய்யணும் பயன்பெறும் நாம நாட்டுக்கு இந்த கொடுக்கத்தை மூலையில் போட்டோம்னா எப்படி அவர்களுக்கு தவறுடைய நன்மை போகும் அதனால் பிரதான சட்டமே அதை விற்கவோ பிறருக்கு அன்பளிப்பாக கொடுக்கவோ கூடாது எதற்காக வகு செய்யப்படும் அங்கே மட்டும் நான் பயன்படுத்தப்பட வேண்டும் இத கண்காணிக்கை பலமாக அமைக்கும்